அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் தான் உங்கள் best land Sakthi. Best land சக்தியோட சேனல் பார்க்க வாங்க. இடத்த பார்த்த அனைவருமே புக் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, லைக் பண்ணுவாங்க. அப்படியே சைடில் இருக்க பெல் பட்டனையும் டிங் டிங் அப்படின்னு தட்டுவாங்க. இந்த இடம் மெயின் ரோட்லேயே இருக்கிற ஒரு செம்மையான ஒரு சூப்பரான இடங்க. மெயின் ரோட்டில் நைட்டில் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்றதுனால இந்த வீடியோ பார்க்குறேன். சரியாக இருக்குது. பார்க்கும்போது ஏதோ வெளிநாட்டில் இருக்கிற ஒரு ஃபீலிங்கை உங்களுக்கு மனசுக்கு உருவாகும். சிங்கப்பூரில் இடம் வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குங்க. இது நல்லா இருக்குது. பார்க்கும்போதே வாங்கணுன்ற எண்ணத்தை உருவாக்குது. தங்க வயல் கோலாறு, இந்த இடம் படைக்க போது வரலாறு. பக்கத்துலேயே காலேஜஸ் இருக்குது, நிறைய கடைகள் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, கோயிலெலாம் சூப்பரான சரியான கோயிலெலாம் இருக்குங்க. இங்கே பெரிய பெரிய புண்ணியஸ்தலம்லாம் இருக்கிற ஒரு அருமையான இடம். புண்ணியஸ்தலம் போகிறவங்களாம் இந்த உங்கள் இடத்து வழியாக தாங்க போவாங்க. அதனால் அந்த ராசியெல்லாம் உங்களுக்கு தான் அடிக்கும். அந்த மாதிரி ஒரு அருமையான, ஐயோ சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க, என்ன மாதிரி இருக்குங்க. பக்கத்துலேயே இருக்குது மளிகை கடை. நீங்கள் கட்டுவீங்க இதில் சூப்பர் மாளிகை. ரெடில்ஸ்லேருந்து 6.5 கிலோமீட்டர் தாங்க இந்த இடம். ரொம்ப தூரம்லாம் கிடையாது. ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்துடலாம். எனி டைம் பஸ் வசதி, எல்லா வசதியும் இருக்குது. பக்கத்துலேயே ஒரு பெரிய காலேஜும் இருக்குது. காலேஜ் பக்கத்தில் தான் இருக்குது இடம். ஃபேமிலியோடு வாங்க. நைட்லேயும் சூப்பராக இருக்கும், பகலில் பார்த்தாலும் நல்லாயிருக்கும். இதாங்க சும்மா ஜொலிக்குது பார்த்தீங்களா, ஜொலிக்க விட்ட இடம் இது. இன்னும் ரோடு போட வேண்டியிருக்குங்க. இன்னும் ரோடே போடலை. 40 feet road, 60 feet road, 30 feet road எல்லாம் பெரிய பெரிய ரோடுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பேவர் பிளாக் ரோடு தான். பஸ் ரோட்லேயே இருக்கிற ஒரு சூப்பர்பான ஒரு ராயல் சிட்டி இது. இன்னும் ஒரு 20% வேலை முடிஞ்சிருச்சு. இன்னும் 80% முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா நீங்களே அப்படியே என்ன மாதிரி இருக்குப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். இந்த இடத்த நீங்கள் ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா போதும், கண்டிப்பாக புக் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி தான் ராயல்ட்டி லேண்டு.
இடம் பார்க்க வேணும் உங்கள் பெர்மிஷன். இடங்கள் எல்லாமே டைரக்ட் சேல், நோ கமிஷன். நம்ம இடம்லாம் எப்போதுமே நோ கமிஷன். இது கம்பெனி ஆள் தான், நான் கம்பெனி மூலியமாக தான் பண்ணுறேன். நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணால் போதும், உடனே வந்து இடம் காட்டுவேன். எப்பயுமே இடத்துல தான் இருப்பேன். நீங்கள் கால் பண்ணுங்கள். ரோடெலாம் பார்த்தீங்களா, செம்மையாக இல்லை? எல்லாம் அதை வந்து பேவரில் பிளாக் ரோடும் வருது. இது வந்து கிரைனைட் கல்லுங்க. கிரைனைட் கல்லில் ஃபுல்லாக ரோடு ஆக்கி அது மேலே கிரவல் போட்டு அதுக்கு மேலே தான் உங்களுக்கு பேவர் பிளாக் ரோடு வருது. அதனால் ரோடு 1000 வருஷம் ஆனாலும் ஒன்றும் ஆகாது. நீங்கள் காலங்காலமாக இருக்கலாம். செம்ம ஸ்ட்ராங்காக அருமையாக போடுறாங்க ரோடு. வரப்போகுது எலெக்ஷன், இந்த இடம் சூப்பர் செலெக்ஷன். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு 40 ரோட்டில் பார்த்தீங்கன்னா 2500 ரூவா விலைங்க. 30 ஃபீட் ரோடு 24 ஃபீட்லலாம் 2300 ரூவா விலையில் இருக்குது. 720 ஸ்கொயர் ஃபீட் 16,60,000 ரூபா வருதுங்க. பகலில் பார்த்தீங்களா திருப்பதி பஸ்ஸில் இப்படி தான் போகுங்க. செம்ம சூப்பராக இருக்கும். இன்னும் பாருங்கள், இன்னும் ஃபுல் வேலை ஒர்க் முடியட்டும். ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக ஆர்ச்சி வருது, ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக கடைகள் வருது. நம்ம இடத்துக்கு முன்னாடி இந்த வீடுகள் இதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்படி தாங்க இருந்துச்சு, காலியாக இருந்தது. இப்போ ஃபுல்லாக வீடாகிடுச்சு பாருங்கள். இதே சேம் நம்ம இடமும் வரும். ஏன்னா சைடெலாம் மரங்கள் தான் வைக்கிறோம். இதே சேம் அதே மாதிரி வீடுகள்லாம் வரும். கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா உங்கள் பிள்ளைகளுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி தான் மெயின் ரோடு, இதே ஆர்ச் தான் போட போகிறோம். இதே கடைகள் வீடுகள் எல்லாமே வரும். சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ரேட் கிடைக்காதுங்க. இப்போ 2300 2500 ரூவா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டே அவ்வளோதான். உங்களுக்கு பஸ் வசதி இருக்குது, காலேஜ் வசதி இருக்குது, கோயில்கள் இருக்குது, கடைகள் இருக்குது. அனைத்து பெர்ஃபார்மன்ஸ் உள்ள அருமையான ஒரு நல்ல இடம்னா இந்த இடத்த தான் சொல்லணும். வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் பாருங்கள், அப்படியே தங்க வயல் தான் இந்த இடம். இன்னும் ஃபுல் ஃபினிஷிங்கில் பாருங்கள். வீடுகள்லாம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ரோடுகள்லாம் போட்டதுக்கப்புறம் இன்னும் பிரமாதமாக இருக்கும். பார்த்தவொடனே பிடிக்கும்.
இது direct sale, no commission, no brokerage. 2500 ரூபா, 2300 ரூபா, அவ்வளோதாங்க ரேட்டு. இப்போ வரவங்களுக்கு எல்லா ஃபேஸிங்லேயும் இடம், எந்த ஃபேஸிங் வேணாலும் வாங்கிக்கலாம். 720 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 800 இருக்குது, 1200 இருக்குது, 1800 இருக்குது, ஒரு கிரவுண்ட் இருக்குது. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லா சைஸ்லேயும் எல்லா இடமும் இருக்குங்க. அருமையாக இருக்கும். பார்த்தவொடனே நீங்கள் வாங்கணும் அப்படின்ற எண்ணத்தை உருவாக்கக்கூடிய இடம். பாருங்கள், செம்மையாக இல்லை? நைட்டில் எப்படி இருக்குது, பகலில் எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. இன்னும் வீடுகள்லாம் வந்ததுக்கப்புறம், கடைகள் ஃப்ரண்ட்லலாம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். பக்கத்துலேயே தோசை கடையும் இருக்குது. எல்லா கடைகளும் பக்கத்துலேயே இருக்குங்க. பஸ் வசதி எனி டைம் 24 ஹவர்ஸ் போயிட்டே இருக்கும் போல இருக்குது. அருமையான ஒரு சூப்பர்பான ஒரு அட்டகாசமான ஒரு இடம். கடைகளும் இருக்குது, வீடுகளும் இருக்குது, பஸ் ஸ்டாப் இருக்குது, கோயில் புண்ணியஸ்தலம், பெரிய பெரிய கோயிலெலாம் நம்ம ஏரியாவில் தாங்க இருக்குது. எல்லா ஏரியா மக்களும் உங்கள் பார்த்து தான் போகணும். அந்த கோயிலுக்கு போகிற ராசியே உங்களுக்கு அடிக்கும் பாருங்கள். அந்த மாதிரி தான் இருக்கும். வந்து வாங்குங்க. டிடிசிபி அப்ரூவ்டு இடம், லோன் எலிஜிபிள் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன வசதிகள் செய்யுமோ எல்லாமே செஞ்சு கொடுத்துருவோம். வந்து பார்த்தாலே போதும். ஒரு ஃபோன் பண்ணுங்கள், ஒரு மிஸ் கால் கூட கொடுங்க, உடனே நான் வந்து இடம் காட்டுவேன். ரொம்ப அருமையான ஒரு இடமா வந்திருக்கோம். கண்டிப்பாக இது நல்லாயிருக்குங்க. க்ரோத் 100% இருக்கும். இப்போ பார்க்குறத விட 100 மடங்கு சூப்பராக இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி தான் இருக்கும். நைட்டில் பார்த்தா எப்படி இருக்குது, பகலில் பார்த்தா எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. ரெண்டுமே செம்மையாக இருக்கும். பிள்ளைகளுக்கும் சரி உங்களுக்கும் சரி ரொம்ப வசதியாக இருக்கும். வந்து பாருங்கள், வாங்குங்க. நன்றி, வணக்கம்.